ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இந்த பாருங்கள், உங்களுக்கு ஒரு கெஸ்ட்டை இன்ட்ரோ பண்ணுறேன். கெஸ்ட்டுன்றதை விட என் பாடி கார்டை உங்களுக்கு இன்ட்ரோ பண்ணுறேன். இந்த பாருங்கள், நான் எங்கே போனாலும் என் பின்னாடியே வருவார். சவுண்டு கேட்குதுங்களா? இந்த பாருங்கள், இவர் தான். இதோ இவர் தான் என் பாடி கார்டு. இதோ பாருங்கள், நான் பின்னாடி போயிட்டே இருக்கேன். இதோ பாருங்கள், வந்துட்டே இருக்கார் பாருங்கள். எங்கே போனாலும் வருவார். இதோ பாருங்க, இதோ பாருங்க, இதோ பாருங்க, வந்துட்டே இருக்கார். தெரியுதுங்களா? இவர் தான் என் பாடி கார்டு. உங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்கலான்னு சொல்லி தான். அப்புறம் நம்ம முருங்கை நிறைய பிஞ்சு காயெலாம் இருக்குது, அதெல்லாம் உங்ககிட்ட காட்டலான்னு சொல்லிட்டு. இந்த பாருங்க, முருங்கை மரத்தில் நிறைய பிஞ்சுங்க இருக்குது பாருங்க, தெரியுதுங்களா? பாருங்க, நிறைய காய்ங்களும் இருக்குது. இந்த மரத்தோட காய் வந்து ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. பாருங்க, இந்த கிளைய தான் நம்ம வீட்டாண்ட வச்சிருக்கோம். இது நம்ம முருங்கை மரம் இல்லை, பட் நிறைய காய் வச்சிருக்கு பாருங்க. அதுதான் சொன்னேன். இருங்க, நம்ம முருங்கை மரத்தை காட்டுறேன். இந்த பாருங்க, நிறைய பிஞ்சு வச்சிருக்குதுங்களா, நிறைய காய் வச்சிருக்குதுங்களா. இந்த கிளைய தான் வந்து நம்ம வீட்டு முருங்கை மரத்தில் வச்சிருக்கோம். இந்த காய் வந்து செம, நான் உண்மையாக தான் சொல்கிறேன், சரியான டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை பசேல்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லை இது காஞ்ச மாதிரி தான் இருக்கும், பட் டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார், காரக்குழம்பு எது வச்சாலும் டேஸ்ட்டாக. நம்ம பாடி காட்டு வேறு பின்னாடியே வராது பாருங்க, தெரியுதுங்களா? அந்த மரம் பெரிய மரம், அதனால் நிறைய பிஞ்சு நிறைய காய்கள் இருக்குது. இதுலேயும் தான் கொஞ்சம் காய்ங்க இருக்குது. இதை பாருங்க, தெரியுதுங்களா? அதுதான் ஒரு சின்ன அப்டேட்டுன்ட்டு தெரியுதா? அதுதான் ஒரு சின்ன அப்டேட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.